Welcome to Thamizhanreceips. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான டேஸ்ட்டான எல்லோரும் விரும்பி சாப்பிட்ற பெப்பர் ப்ரான் ஃப்ரை வந்து எப்படி செய்கிறது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். பேனில் வந்து ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் பெரிய வெங்காயம் 1, பச்சை மிளகாய் 1, சோம்பு வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் போட்டு இதை வந்து நல்லா நம்ம வந்து வதக்கிக்கலாம். இதை வந்து நம்ம நல்லா வதக்கணும். நம்ம நல்லா வதங்கி வந்ததும் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இஞ்சி பூண்டு விழுது வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நம்ம போட்டுக்கலாம். இது கூட வந்து தக்காளி வந்து 1 போட்டுக்கலாம். நம்ம அதையும் வந்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிறதுல தான் டேஸ்ட் இருக்குது. இது வந்து சாதத்துக்கு, இட்லி தோசைக்கு கூட ரொம்பவே நல்லாயிருக்கும். சைட் டிஷ்ஷாக வச்சு நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து நம்ம நல்லா வதக்கணும். இந்த தக்காளியெல்லாம் நல்லா மசியணும். பாருங்கள், நல்லா வதக்கியாச்சு. இப்போ வந்து தேவையான அளவு உப்பும் மஞ்சத்தூள் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூனும் நம்ம போட்டுக்கலாம். இப்போ மல்லித்தூள் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன், மிளகாய்த்தூள் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன், கரம் மசாலா ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் போட்டுட்டு அதையும் நல்லா வதக்கிட்டு இறால் வந்து ஒரு 150 கிராமு இதையும் வந்து நம்ம இந்த மசாலா கூட சேர்த்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இதை வந்து நம்ம நல்லா வதங்கணும். பாருங்கள், பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. இதை வந்து இப்போ நம்ம மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம மூடி போட்டு வேக வைக்கலாம். 5 to 10 minutes வேக வச்சுட்டு மிளகுத்தூள் ஒரு அரை டேபிள் ஸ்பூன், சீரகத்தூள் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் போட்டு அதையும் நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா இந்த இறால் கூட போட்டு சேர்த்துட்டு இதை வந்து நம்ம நல்லா வதக்கி விடலாம். இப்போ வந்து கேப்சிகம் வந்து கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் ஊற்றி, ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி கேப்சிகம் கட் பண்ணி இதை வந்து ஓரளவுக்கு நம்ம வதக்கிக்கலாம். இதை வந்து இந்த இறால் கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நம்ம இதை சேர்த்து போட்டோம் அப்படின்ட்டா ரொம்பவே சூப்பராக இருக்கும். பாருங்கள், இதை ரெண்டுத்தையும் நம்ம இந்த மசாலாவோட நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள்.
இப்போ நமக்கு சூப்பரான டேஸ்ட்டான ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் நமக்கு வந்து பெப்பர் ப்ரான் வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது கூட லைட்டாக நம்ம மல்லி இலை வந்து லைட்டாக நம்ம இதை போட்டுக்கலாம். நம்ம இப்போ இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்கும்போது கண்டிப்பாக எல்லாருமே சூப்பராக சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல்.